கைஸ், ஒரு ஆபத்து நிரம்பின ஒரு உலகத்தில் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உலகம் எங்கிலும் இப்பொழுது ஆபத்து நிரம்பி இருக்கிறது. பணக்காரங்களுக்கும் ஆபத்து வருது, பாவப்பட்ட ஏழைகளுக்கும் ஆபத்து வருது. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மரண ஓலங்கள் நம்ம தினந்தோறும் செய்திகள்லையும் சமுதாயத்திலையும் பார்க்க முடியுது. அப்போது இந்த காலத்தில் ஒரு மனுஷன் நிம்மதியாக தீர்காயுசோட வாழ்ந்தாலே அது பெரிய ஆசீர்வாதமாக பார்க்கப்படுது. அப்போது யாருக்கு இந்த உலகத்தில் பாதுகாப்பு, யாருக்கு இந்த உலகத்தில் பாதுகாப்பும் தீர்காயுசும் நிம்மதியான வாழ்க்கைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீதிமொழிகள் 3வது அதிகாரம் அதனுடைய 26ல கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ எந்த ஜனங்கள் கர்த்தரை தங்களுடைய நம்பிக்கையா வைத்திருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் எல்லா ஆபத்துக்கும் விலக்கி பாதுகாப்பார். பிசாசுடைய எல்லா மரண கண்ணிகளுக்கு அவருடைய கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு விலக்கி அந்த ஜனங்களை கர்த்தர் பாதுகாப்பார். ஸோ உங்களுடைய நம்பிக்கை நீங்க தேவன் மேல வைங்க, மனுஷனை நம்பாதீங்க, பணத்தை நம்பாதீங்க, உங்களுடைய வேலையை நம்பாதீங்க. உங்களுடைய நம்பிக்கை நீங்க ஆண்டவர் மேல வைக்கும் பொழுது அவர் உங்களை எல்லா தீங்குக்கும் எல்லா ஆபத்துக்கும் உங்களை விலக்கி அற்புதமாய் பாதுகாப்பார். ஆமென்.